அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயிரம் கண்ணுடையாள் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணுடைய நாயகி அம்மனை பற்றி தாங்க நாம் நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நேத்ராம்பிகை, கண்ணாம்பிகை, ஆயிரம் கண்ணுடையாள், கண்ணாத்தாள் அப்படின்னு பல பேர்கள் சொல்லி அழைக்கிறத நம்ம பார்த்துருப்போம். பக்தர்களால் கண்ணுடையாள் அப்படிங்கிற பேரோட அன்போடு அழைக்கிற பேர் தாங்க இந்த ஆயிரம் கண்ணுடையாள். கண் கொடுக்கக்கூடிய தெய்வம், கண் முன் நடக்கக்கூடிய அநீதிகளை கண்டு தும்சம் செய்யக்கூடிய தெய்வம் கண்ணுடைய நாயகி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணுடைய நாயகி அம்மன் பற்றிய வரலாறெல்லாம் கேட்கும் போது நமக்கு ரொம்பவே மெய்சில் இருக்கும் விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே நான் ஆயிரம் கண் அப்படின்னு கேட்டால், ஆயிரம் கண் கொண்டு கூட நம்மை பார்த்து நம்மை காக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நாம் சாதாரணமாக ஆயிரம் கண் வச்சிருக்கியே என்ன, அதில் ஒரு கண் பார்த்து எனக்கு பார்க்கக்கூடாதா, எனக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்க்கக்கூடாதா அப்படின்னு புலம்புறவங்க சாதாரணமாக அந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த அம்மன் நமக்கு ஆயிரம் கண் கொண்டு பார்த்து அந்த பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆணவத்தின் வடிவமான சண்டாசுரனை அழிக்க வடிவெடுத்து மகாசக்தி தேவர்கள் காணக்கூடிய வகையில் தேவர்களுக்கு ஞான கண் கொடுத்து அவர்களுக்கு தன்னுடைய திருவுருவ காட்டியதால தான் கண்ணுடையாள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்களாம். இப்படி இன்னும் நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வரலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் நீங்கள் அம்மன் மீது ரொம்ப பக்தி கொண்டவங்க அப்படின்னாலும், அதை விட நான் குறிப்பிட்ட இந்த கோவிலுக்கு நான் போய் வழிபடுற பழக்கத்தை வச்சுருக்கேன். அதாவது இப்போ ஒரு சமயபுரமாகட்டும் அல்லது ஒரு மாரியம்மன், காளியம்மன், எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, இப்படி நான் வழிபடுவேன், இந்த கிழமைகளில் வழிபடுவேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் நிறைய பேர் நம்மளுடைய சேனல்லையே கூட அந்த அம்மனை வழிபாடு செய்யும்போது என்னுடைய கனவுல அம்மன் இப்படி வந்தாங்க, இந்த ரூபத்தில் இந்த நிற ஆடையில் வந்தாங்க அப்படின்னுலாம் நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அப்படி உங்களுக்கும் வாழ்க்கையில் அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்ணுடைய நாயகி அம்மனே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கா? அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான வழி என்னன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது ஆயிரம் கண்ணுடையாள் பற்றி பார்க்கலாங்க. பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை பக்கத்தில் இருக்கிறது தாங்க பனங்காடி கிராமம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்தவர் தான் தன் அதாவது விவசாயி தங்கவேலு. மனைவியை இழந்த இவர் தன்னுடைய ரெண்டு குழந்தைகளோட கிராமப்புறத்துக்கு வெளியில கால்நடைகளை வளர்த்துட்டு வராரு. அதன் மூலமாக வரக்கூடிய பால், அதிலிருந்து தயிர், மோர், நெய் இதெல்லாம் வியாபாரம் செஞ்சுட்டு வராரு. இவர் இவருடைய மகள் மரகதத்துக்கு கண் பார்வை தெரியாது. இருந்தாலும் அவளுக்கு மன தைரியம் மற்றும் மனப்பக்குவம் அதிகமாக இருக்கும். பிறரால முடியாத காரியங்களை கூட இவள் சுலபமாக செஞ்சுடுவாளாம். மகன் செல்லப்பாண்டியனும் அவங்களுக்கு உதவியா இருந்திருக்காரு. இவர்கள் ரெண்டு பேருமே கறக்கக்கூடிய பாலை அந்த கிராமத்தை சேர்ந்த அழகர் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வியாபாரி வாங்கி சந்தைகளில் விற்பனை செய்துட்டு வராரு. இது வாடிக்கையாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் தயிர் மற்றும் மோர் பொருட்களை மரகதம் மற்றும் செல்லப்பாண்டி நாட்டரசன் கோட்டையில் இருக்கக்கூடிய கடை வீதியில் விற்பனை செய்து வந்திருக்காங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கு. ஒரு முறை தங்கவேலு தன்னுடைய விவசாய நிலத்துல கிணறு தோண்டக்கூடிய பணியில ஈடுபடுறாரு. ஒரு குறிப்பிட்ட அடி வந்ததும் கிணறு தோண்ட முடிந்தா அவரால் அதற்கு அதற்கு மேலே தோண்ட முடியல. இதனால விரக்தி அடைந்த அவர் வேதனையோடு வீட்டுக்கு வராரு. அப்போ அவருக்கு மற்றொரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அதாவது இங்க பாருப்பா தங்கவேலு, ஊரை தாண்டி யாரா யாராலும் பால் பொருட்களை விற்பனை கொண்டு செல்ல முடியல, அதனால் அதனால் இனிமே நாம் வியாபாரம் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இதை நம்பி தான் நான் நம்மளுடைய என்னுடைய வாழ்க்கையே இருக்குது. நம்மக்கிட்ட வியாபாரத்துக்கு பொருள் வாங்கிட்டு போகிறவங்களும் இப்படி சொன்னால் எப்படி, ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு தங்கவேலு புலம்புறாரு. அதன் அடிப்படையில் கிராமத்தினுடைய நிர்வாகத்தை பார்க்கும்போது மலையரசன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அப்போது மலையரசியன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இங்கே பாருப்பா தங்கவேலு, இது நம்ம ஊர் பிரச்சனை மட்டும் இல்லாமல் பக்கத்து கிராமத்து பிரச்சனையும், ரெண்டு கிராமத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பலா மரத்தை தாண்டி யாராலும் பால் பொருட்களை கொண்டு போக முடியல. இதை பற்றி நான் மன்னர்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் வந்து நாளைக்கு பார்ப்பதா சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு மலையரசன். உடனே ஐயா அங்கே ஏதாவது காத்து கருப்பு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மலையரசன் என்ன சொல்கிறாருன்னா, நீ நீ என்னப்பா அப்படி நினைக்கிற, இது தெய்வத்தினுடைய சக்தியாக கூட இருக்கலாம், நம்ம அப்படி யோசித்து பார்க்க கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இவருடைய பேச்சை கேட்ட தங்கவேலு அந்த பலாமரத்தின் முன்பு போய் நிற்கிறாரு. அப்போதுதான் அவருக்கு சில நினைவுகள் வந்து போகுது. அதாவது இதே பலாமரத்தின் அடியில தான் தங்கவேலுவனுடைய மனைவி இறந்து போறாங்க. அதன் பிறகுதான் அவருடைய மகளுக்கு கண் பார்வையும் பறிபோகுது. இந்த நிகழ்வுகளும் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அசம்பாவிதங்களும் ஏதாவது சம்பந்தமாக இருக்குமோ? அன்னைக்கு நம்மளுடைய மனைவி இருப்பதற்கு முன்பு நாம கூட நாம அந்த பொண்ணு கூட இருந்திருந்தோம் அப்படின்னா அவளுக்கு இந்த நிலை வந்திருக்காதோ அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம பிள்ளைகளும் இன்னைக்கு அனாதையாகி இருக்க மாட்டாங்களே அப்படின்னு புலம்பியபடி நடந்து போறாரு. தந்தையினுடைய நிலையை பார்த்ததும் வீட்டின் வறுமையை நினைத்து மரகதம் வேதனை அடைகிறான். அதன் பிறகு மறுநாள் நள்ளிரவுல அந்த கொள்ளை காட்டு நடுவில் இருக்கக்கூடிய அவளுடைய தாயின் சமாதிக்கு தந்தைக்கு தந்தைக்கு தெரியாம அந்த பொண்ணு போறான். அவளுக்கு பார்வை இல்லை அப்படின்னாலோ உணர்ச்சிகள் அதிகமாகவே இருக்கும். அதாவது தாயினுடைய சமாதியில இருந்து அவளை யாரோ ஒருவர் பின்தொடர்ந்து வருவதை உணர்கிறாள். மேலும் யார் என்ன பின்தொடர்ந்து வர்றது அவள் கேட்க அந்த பக்கத்துல இருந்து எந்த பதிலும் வரல. அப்போ அந்த உருவம் அவளை நெருங்க நெருங்க பதறி போன அந்த சிறுமி வேகமாக ஓட்டம் பிடிக்கிறாள். ஆனால் அவளுக்கு பார்வை தெரியாததால ஒரு கட்டத்தில் நிலை தடுமாறி தங்கவேலு வெட்டிய கிணற்றினுடைய குழியில போய் விழுகிறாள். அதன் பிறகு கொஞ்ச நேரத்தில் இடி மின்னலோடு கூடிய பலத்த கனமழை பெய்யுது. இடி மின்னல் சத்தத்தில் அவளுடைய குரல் யாருக்கும் கேட்கல. அதே சமயம் மழை அதிகரித்து அந்த கிணறு குழிகள் எல்லாம் தண்ணீர் வர ஆரம்பிக்க தொடங்குது. பரிதவித்த அந்த சிறுமி மரகதம் அந்த குழியில இருந்து ஏற முயற்சி செய்கிறா. அந்த உருவத்தின் கை அவளுக்கு உதவிக்கரம் நீட்டுது. அது ஒரு பெண்ணினுடைய கை என்று உணர்ந்த மரகதம், அம்மா நீங்களா என்ன காப்பாற்ற வந்தது அப்படின்னு கேட்கிறா. அப்போது அந்த கை அவளை கீழே விட்டு காற்றில் கரைந்து போகுது. இதனால மீண்டும் அவள் அந்த குழிக்குள்ள போறாள். அப்போது மரக மரகதத்தினுடைய இறந்து போன தாயார் ராக்கம்மாள் ஆன்மா மகளை காப்பாற்ற முடியாம தவிக்குது. அதன் பிறகு அவருடைய கணவரை சென்று பார்க்கிறா. ஆனா தங்கவேலு வீட்டில் மகள் இல்லாததை உணராம ராக்கம்மா ஆன்மாவை கண்டதும் கதவை மூடிடுறாரு. மகளை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் கருத்தில் கொண்டு ராக்கம்மாவுடைய ஆன்மா அந்த பலாமரத்தின் முன்பு சென்று, அம்மா தாயே, என்னுடைய மகளை எனக்கு மீண்டும் காப்பாற்றி கொடு அப்படின்னு கண்ணீர் விட்டு வேண்டி அழுகுது. ஒரு பக்கம் மரகதம் விழுந்த குழிக்குள்ள தண்ணீர் அதிகரித்துக்கிட்டே போகுது. அவளுடைய கழுத்து வர நிரம்பியிருக்கு. மறுபக்கம் அவளுடைய தந்தைக்கு மயக்கம் தெளிந்து வீட்டின் மகள் இல்லாததை உணர்றாரு. அப்போது பார்வை தெரியாத மரகதத்தின் கண் முன்பு பல காட்சிகள் வந்து போகுது. அதாவது அந்த ப அந்த பலா மரத்தின் கீழே தான் நிற்கிறது போலவும், அவளுடைய தாய் அவளுடைய கையில் ஒரு குழந்தையோடு இருப்பது போலவும், பின்னாடி அவளுடைய தந்தை கால்நடைகளை ஓட்டி கொண்டு போகிறது போலவும் காட்சி அவளுக்கு தோன்றுது. அப்போது தங்கவேலு எப்படியோ எப்படியோ அங்கே வந்து தன்னுடைய மகளை காப்பாற்றுறாரு. பல வருடங்களுக்கு முன்பு இந்த கிராமத்தில் ஒரு நோய் தொற்று பரவி கொண்டு இருந்தது. அந்த சமயத்தில் தங்கவேலு தன்னுடைய கால்நடைகளை நாட்டரசன் கோட்டையில் விற்பனைக்காக செல்ல தயாராகிறாரு. அப்போது ராக்கம்மா, என்னங்க எனக்கு காய்ச்சல் அதிகமாக இருக்கு, கண் பார்வையும் மங்களா தெரியுது, இதனால் நீங்கள் என் கூடவே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தங்கவேலு ஊர் பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து நோயை விரட்டிட்ட வெளி கிராமத்தில் இருந்து வைத்தியரை கொண்டுட்டு வர ஏற்பாடு செஞ்சுருக்காங்க, அதனால் நான் போயிட்டு சீக்கிரமாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. தன்னுடைய பார்வையை முழுவதுமாக இழந்த அந்த ராக்கம்மா ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிகிட்டு கிராமத்தை விட்டு வெளியே போகிறாங்க. அப்போது நாட்டரசன் கோட்டையை சேர்ந்த ஏழு சகோதரிகள் நடந்து போகிறாங்க. அந்த ஏழு சகோதரிகளும் வெவ்வேறு கிராமத்திற்கு செல்ல வேண்டியவர்கள். அவ அதில் மூத்தவள் தான் கண்ணாத்தாள். அப்படி அந்த ஏழு சகோதரிகளும் வரும்போது கிராமத்தில் மட்டும் இருந்து ஒரு அழுகை குரல் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அந்த சகோதரிகள் கேட்க, என்னதான் சண்டாசுரனை வதம் செய்தாலும் சில மனிதர்களுடைய எண்ணங்களை மாற்ற முடியாது. அந்த எண்ணங்கள் அவர்கிட்ட பரவி தீய சக்திகளாக உருவெடுத்து அவர்களை அழிக்க தொடங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இனி நான் தங்க தங்க வேண்டிய கிராமமாக இருக்குன்னு கண்ணாத்தாள் சொல்கிறாங்க. அதாவது அந்த ஏழு சகோதரிகளில் கண்ணாத்தாள் மூத்தவர் அவர் சொல்கிறாங்க. அதே போல் சகோதரிகளே இனி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாத்தாள் அங்கேயே தங்குறாங்க. அப்போது அங்கு வந்த ராக்கம்மாள் கண்ணாத்தாளை பார்க்க வரக்கூடியவ, அம்மா எனக்கு பசியாக இருக்குது, கொஞ்சம் சாப்பாடு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ராக்கம்மா, அம்மா ஏன் இந்த நிலையை பா பார்த்துமா, என்னுடைய நிலையை இந்த பார்த்துமா நீங்கள் இப்படி கேட்குறீங்க? எங்களுடைய கிராமத்தில் விஷ காய்ச்சல், காற்று இதெல்லாம் பரவி பல பேர் மரணம் அடைந்து போராடிட்டு இருக்காங்க. எனது குழந்தைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அங்கிருந்து தப்பித்து நான் இங்கே வந்துட்டேன், நீங்களும் இந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு அம்மா எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, என்னுடைய கணவர் தங்கவேலு வெளி கிராமத்திற்கு மாடு விற்பனைக்காக போயிருக்காரு, அவர்கிட்ட என்னுடைய குழந்தையை ஒப்படைத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாத்தாள் காலின் அடியிலேயே ராக்கம்மாள் இருக்கிறார். அப்போது கண்ணாத்தாள், நான் இந்த எல்லையை மிதித்ததும் அந்த விஷ நோய் வெளியேறிவிட்டது, ஆனால் ஆனால் நான் மிகவும் பசியாக இருக்கிறேன் என்பது சொல்கிறாங்க. அதாவது பசி அடங்கி கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அலைகிறாங்களோ அப்போதான் அப்போதான் நான் கிராமத்துக்குள்ளே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாத்தாள் அங்கிருந்து பலா மரத்தின் அடியில் அமருகிறாங்க. பின் தங்கவேலு இறந்து கிடந்த மனைவியை தழுவி அழுகிறாரு. அதன் பிறகு அந்த நாட்டு மக்கள் அங்கு வந்து மரத்தின் அடியில் தோன்றக்கூடிய தோன்றும் படி படி ஆணையை விட அதை தோன்றிய தோட்டக்காரர் அழகர்சாமி கண் பார்வை பறி போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது அந்த மண் மேலே பட்டதும் கிராமம் முழுவதும் செந்நிற காடாக மாறுது. அதாவது அந்த நாட்டு மன்னர் அங்கே வந்து மரத்தின் அடியில் தோன்றும் படி படி ஆணையிட அதை தோன்றிய தோட்டக்காரர் அழகர்சாமிக்கு கண் பார்வை பறி போகுது. அந்த மண் மேலே பட்டதும் கிராமம் முழுவதுமே செந்நிறமாக மாறுது. அப்போது அந்த கிராம மக்கள் அங்கு தெய்வீக சக்தி இருந்ததை உணர்றாங்க. பிறகு அங்கே இருந்தவங்க மரத்தின் அடியில் இருந்த சிலையை மேலே கொண்டு வந்ததும் கிராமம் மீண்டும் பழைய நிலைக்கு மாறுது. அப்போது கண்ணாத்தாள், நான் இந்த எல்லையை மிதித்ததும் அந்த விஷ நோய் வெளியேறிவிட்டது, அதனால் நான் மிகவும் பசியாக இருக்கிறேன், எனக்கு எப்போ பசி தீருதோ அப்போ தான் கிராமத்தை விட்டு போவேன் அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. தங்கவேலு இப்படி தொடர்ந்து இப்படி சொல்லப்படுது. மேலும் அந்த கிராம மக்கள் அங்கு தெய்வீக சக்தி இருக்கிறத உணர்றாங்க. பிறகு அங்கு இருந்தவங்க மரத்தினடியில் இருந்த சிலையை மேலே கொண்டு வந்ததும் கிராமம் மீண்டும் பழைய நிலைக்கு மாறுது. மேலும் மரகதத்துக்கும் பறிப்போன பார்வை மீண்டும் கிடைக்குது. பிறகு அம்பாளுக்கு காளியாட்டம் நடத்தி பலி கொடுத்து கிராமத்துக்குள்ள அவருடைய சிலையை கொண்டு செல்லும்படி ஒரு சிறுமியின் கனவுல தோன்றியிருக்காங்க. அப்படி அம்பாளினுடைய ஆணைக்கு இணங்க ஆயிரத்தி ஐநூறு ஆடுகள் பலி கொடுத்து காளியாட்டம் நடத்தி அவர்களை கோவில் கருவறையில அமர வைக்கிறாங்க. இப்படி ஆயிரம் கண்ணுடையால் தோன்றிய வரலாற்று கதைகளை சொல்லிக்கிட்டே போகலாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆயிரம் கண்ணுடையாள் பற்றிய ரொம்ப சிறப்பான தகவல்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.